அரசு வேலை வாய்ப்பை பெறும் திறனை பல விதமான காரணிகள் தீர்மானிக்கின்றன. குறிப்பாக ஜாதகத்தில் உள்ள கிரக நிலை, தசாபுத்தி, லக்னம் மற்றும் பஞ்ச மகாபுருஷ யோகம் போன்றவை. ஆனால் பொதுவாக சில ராசிக்காரர்களுக்கு அரசு வேலைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அரசு வேலைக்கான வாய்ப்பு அதிகமான ராசிகள். சிம்மம் அரசு அதிகாரிகளின் ராசியாக கருதப்படுகிறது. சூரியனின் ஆதிக்கத்தால் அதிகாரமும் அதிகாரப்பூர்வமான பதவிகளும் அதிக வாய்ப்பாக இருக்கும். மகரம் கடின உழைப்பும் பொறுப்பும் அதிகம் கொண்ட ராசி. அரசு வேலைவாய்ப்புக்கான வாய்ப்பு மிக அதிகம். தனுசு உயர் அதிகார பதவிகளுக்கு மற்றும் கல்வித்துறையில் அரசு வேலைக்கான வாய்ப்பு அதிகம். கும்பம் சமூக சேவை, பொது நிர்வாகம், அரசியல் மற்றும் ஆராய்ச்சி துறைகளில் அரசு வேலை வாய்ப்புகள் அதிகம். விருச்சிகம் ரகசிய சேவை, போலீஸ், இராணுவம் போன்ற துறைகளில் அரசு வேலை பெறும் வாய்ப்பு உள்ளது. அரசு வேலைக்கான முக்கிய கிரகங்கள் யோகங்கள். சூரியன் அரசு பதவிக்கு முக்கியமான கிரகம். சனி நிலையான வேலைவாய்ப்புக்கும் மகசூல், துறை, சட்டம் போன்றவற்றிற்கும் முக்கியமான கிரகம். புதன் தேர்வுகளிலும் அரசு அலுவலக வேலைகளிலும் உதவும். ராஜயோகம், பஞ்ச மகாபுருஷ யோகம், கஜகேசரி யோகம் போன்றவை அரசு வேலைவாய்ப்புக்கு உதவும்.